என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் தமிழினியன், முகமது யாசின் ஆகியோர் கலந்து கொண்டு வாகனத்திற்கு எப்படி ஏற்பாடு செய்ய வேண்டும், எத்தனை வாகனங்களில் செல்ல வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மாபெரும் எழுச்சி பேரணிக்கு அதிக அளவிலான இஸ்லாமியர்களை திரட்டி முஸ்லிம் ஜமாத்துக்கு நேரடியாக சென்று மாநாடு குறித்து தெரிவிக்க வேண்டும், ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் குறைந்தது இருபது வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் விருதுநகர் மண்டல துணை செயலாளர் விடுதலை சேகரன், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் ரேகா, புவனா, கடலாடி ஒன்றிய செயலாளர் குணாலன், பரமக்குடி ஒன்றிய செயலாளர் இப்ராஹிம், மாவட்ட துணை செயலாளர் மனோகரன், அபிராமம் நகர செயலாளர் வேளாங்கண்ணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே குருவிக்குளத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் சங்கரன் கோவில் முதல் குருவிக்குளம் வரை தொடர் ஜோதி ஓட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நெல்லை மண்டல துணை நெறியாளர் கரிசல் சுரேஷ் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தென்காசி மண்டல துணை நெறியாளர் குழந்தை வள்ளுவன், மாநில துணை செயலாளர் விமல் வங்காலியார், சங்கரன் கோவில் துணை தொகுதி செயலாளர் ஜெரால்ட், வாசுதேவநல்லூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ், குருவிக்குளம் கிளை செயலாளர் கார்த்திக், தென்காசி மாவட்ட கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் இளங்கோவன், கிளை பொருளாளர் தங்கம் அம்பேத்கர், சிலை அமைப்பு குழு தலைவர் தமிழ்மணி, தென்காசி மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் துர்க்கையம்மாள், தென்காசி டாஸ்மாக் முன்னணி அமைப்பாளர் முருகன், குருவிக்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துராஜ் மற்றும் நாகராஜ், செல்வம், சமுத்திரகனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை தொடர்ந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மண்ணில், இந்த தென்காசி மாவட்டம் குருவிகுளம் மண்ணில் இப்பகுதி மக்கள் தொடர் ஜோதி ஓட்டமாக முப்பது ஆண்டு கால காலத்திற்கு மேலாக இதை நட நடைபெ நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை என்றே சொல்லலாம். இந்தியாவிலேயே இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடக்கிறதா என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு வியப்பு தான். அப்படி இந்த மண்ணில் இன்றைய தினம், இன்றையிலிருந்து இருபதாம் தேதி வரை இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த முதல் நாள் நிகழ்வில் ஜோதி ஓட்டம் சங்கரங்கோயிலிருந்து தொடங்கி குருவிகுளத்தில் இப்போது நிறைவடைந்திருக்கிறது. இன்று மாலையில் முளைப்பாரி மற்ற தேர் வீதி உலா என்ற நிகழ்ச்சி இன்றிலிருந்து தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வு நடத்தி புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை நாம் மறந்துவிடக்கூடாது, அவரையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அவரது தியாகத்தை போற்றும் விதமாகவும் இந்த நிகழ்வு இந்த மண்ணில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நாங்கள் எல்லோரும் பெருமை கொள்கிறோம். இந்த மக்களோடு மக்களாக நின்று இந்த நிகழ்ச்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க சிறப்பாக கலந்து கொண்டு இன்று நாங்கள் எங்களோடு மாநில துணை செயலாளர் விமல் வங்காளியர் அவர்களும், குழந்தை வள்ளுவன் அவர்களும், வாசுதேவநல்லூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மண்ணில் இந்த நிகழ்வுகளை குருவிகுளம் விடுதலை சிறுத்தைகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இளங்கோவன், கார்த்திக், தம்பி ஜெரால்டு வளவன் ஆகியோரது முயற்சியில் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி வருகிற ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதை ஒட்டி திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் வெற்றி கொண்டான் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொறுப்பாளர்கள் ஜானகிராமன், ஜெயலட்சுமி, சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பார்த்திபன், வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவேந்தன், கந்தளி ஒன்றிய செயலாளர்கள் சக்தி, ஓவியர் அண்ணாமலை, பாஸ்கரன் என்ற பகலவன், ரமேஷ் மற்றும் நகர செயலாளர்கள் ஆனந்தன், வின்சென்ட், ஜோலார்பேட்டை நகர இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை செயலாளர் ஸ்ரீதர், ரயில்வே தொழிற்சங்கம் பொறுப்பாளர் பீமன் உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மகத்தான தலைவர் மாமனிதன் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் வழியில ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இஸ்லாமியர் மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் பெண்ணுரிமைக்காகவும் மது ஒழிப்புக்காகவும் களமாடி வருகிற சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி மன்றம், சர்வதேச மன்றம், ஊடக மையத்தில் தமிழ் தேச தளத்தில் தவக்க முடியாத ஒரு தன்மான தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் நம்ம நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கிற கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர் ஆணைக்கு இணங்க வருகிற ஜூன் மாதம் பதினாலாம் தேதி மாபெரும் பேரணி நடத்த நடத்த இருக்கிறோம் திருச்சியில தலைவர் தலைமையில. அதற்காக வேலூர்ல நடந்த மண்டல கூட்டத்தில் பதினாலாம் தேதி பதினேழாம் தேதிக்குள்ள உடனடியாக ஒன்றிய கூட்டமும் தொகுதி கூட்டமும் மாவட்ட கூட்டமும் போட்டாக வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆணை பிறப்பித்தார்கள். அதற்கு ஏற்ப இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் காலையில திருப்பத்தூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட இடத்திலையும் மாலையில ஜோலார்பேட்டை சட்டமன்றத்துக்கு உட்பட்ட இந்த பகுதி பொறுப்பாளர்களை அழைத்து மாவட்ட கழக செயலாளர் வெற்றி கொண்டான் அவர்கள் தலைமையிலும் சுபாஷ் அவர்கள் முன்னிலையிலும் நானும் ஜானகிராமன் அவர்களும் அக்கா ஜெயலட்சுமி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பான தலைவர் சொன்ன செய்திகளை பகிர்ந்திருக்கிறோம். பெருவாரியாக கலந்து கொண்டார்கள். குறிப்பாக திருப்பத்தூரிலிருந்து நூறு வாகனத்துக்கு மேலாகவும் ஜோலார்பேட்டையிலிருந்து நூறு வாகனத்துக்கு மேலாகவும் சீருரையோடு செல்வது என்றும் எல்லா உணவு ஏற்பாடோடு செல்வது என்றும் அதே போல தலைமைக்கு முடிந்தால் நிதி தருவது என்றும் ஒத்த கருத்தோடு முடிவெடுத்திருக்கிறோம். விளம்பர பணிகள் குறிப்பாக பேனர்கள், துண்டறிக்கைகள், செவுரு விளம்பரங்கள் தவறாம செய்ய வேண்டும் ஒத்த கருத்தோடு இந்த கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி பெருவாரியாக அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு தன் கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள்.
விசிக சார்பில் திருச்சியில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருந்த மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி ஜூன் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார்.
எழுத்தாளர் இமயம் அவர்கள் என்னை பற்றி மிகுந்த கவலையோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். என் மீது அவருக்குள்ள உண்மையான கரிசனம், அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவருக்கு ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த மேடையில் தான் நான் சற்று இளைப்பாறினேன்.
இதுதான் எனக்கு எந்த தொல்லையும் இல்லாத வகையிலே சில மணி நேரம் அமைதியான முறையிலே ஒரு புத்தகத்தை படிக்கிற வாய்ப்பை தந்திருக்கிறது. நான்கு நாட்களுக்கு முன்பே எனக்கு இந்த புத்தகம் கொடுத்தார்கள். என்னால் ஒரு பக்கத்தை கூட புரட்ட முடியவில்லை. இங்கே வந்து கிட்டத்தட்ட தோழர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களின் மதிப்புரை உள்ளிட்ட அனைத்தையும் மூன்று அத்தியாயங்களை படித்து முடித்தேன். இடையிலே சில நொடிகள் கண்ணயர்ந்தேன். அவ்வளவு இளைப்பாறுவதற்கான ஒரு இடமாகவும் அமைதியை நுகர்வதற்கான ஒரு களமாகவும் இந்த மேடை எனக்கு அமைந்திருந்தது. அவருக்கு மறுப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையில் ஒவ்வொரு நாளும் பொதுமக்களும் கட்சி தோழர்களும் வந்து என்னை சூழ்ந்து கொண்டால் ஒரு நொடி கூட என்னால் அந்த வளையத்தில் இருந்து வெளியேற முடியாது. இன்றைக்கு காலை எட்டரை மணியிலிருந்து நான் பார்வையாளர்களை சந்திக்க தொடங்கி இங்கே வருவதற்காக புறப்பட்ட ஐந்தே முக்கால் வரையிலும் ஒரு நொடியும் தனிமை இல்லாத ஒரு சூழலில் நான் இருந்தேன். வருகிற போதே நேரம் ஆகிவிட்டது. என்னால் அந்த நிகழ்வு தாமதமாக தொடங்கும் சூழல், சிறப்பு விருந்தினர்கள் வந்திருப்பார்கள் என்கிற பதற்றத்தோடு தான் வந்தேன். ஆனால் கையில் புத்தகம் இல்லை. இங்கே வந்த பிறகு கிடைத்தது. சில பக்கங்களை புரட்ட முடிந்தது. மிகவும் கனமான பதிவுகள். இந்த நூல் குறித்து மிக ஆழமான மதிப்புரையை தோழர் ஸ்டாலின் ராஜாங்கம் இங்கே அவருக்கே உரிய ஆய்வு நோக்கில் அடுக்கடுக்காக பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அதே போல ஜெயராணி அவர்களும் மிக ஆழமாக இந்த நூலை படித்திருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் ஒவ்வொரு பகுதி பகுதியாக எடுத்துரைத்தார். எழுத்தாளர் இமயம் அவர்களும் நூலை படிக்காமல் வரவில்லை என்பதை இங்கே உறுதிப்படுத்தினார். படித்துவிட்டுத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று இந்த சமூக சூழல் எவ்வாறு இருக்கிறது, அதை இந்த நூல் எப்படி படம் பிடித்து காட்டுகிறது, இது போன்ற ஒரு நூல் தமிழிலும் தமிழ் cinema குறித்தும் வர வேண்டும் என்கிற தனது ஏக்கத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இந்த நூல் குறித்து இவர்கள் மூவரும் தந்திருக்கிற மதிப்புரை நமக்கு இது போன்ற நூல்களை தேடி படிக்க வேண்டும் என்கிற உந்துதலை தந்திருக்கிறது. இது போன்ற நூல்களை பதிப்பிக்க வேண்டும், திருநங்கை பதிப்பகம் அந்த பணியை ஆற்றியிருக்கிறது என்கிற தகவலையும் சேர்த்து தந்திருக்கிறது. ரோசி என்கிற பாத்திரம் கற்பனை பாத்திரம் அல்ல. அவர் ஒரு கதாநாயகியாக முதன் முதலில் தேர்வு செய்யப்பட்டது எப்படி, அவருடைய குடும்ப பின்னணி என்ன என்பது குறித்து பேசுகிற ஒரு நூலாக இது இருந்தாலும், இந்த சமூகம் எந்த அளவுக்கு சாதிய கட்டமைப்பில் இன்னும் ஊறி கிடக்கிறது, முடைநாற்றம் வீசுவதாக இருக்கிறது என்பதை இந்த நூல் திரு மணி குன்னுக்குழி எஸ் மணி அவர்கள் படம் பிடித்து இந்த நூலின் மூலம் படம் பிடித்து காட்டுகிறார். தோழர் இமயம் அவர்கள் சொன்னதைப் போல இந்த நூலின் மொழிபெயர்ப்பு என்பது இது மொழிபெயர்க்கப்பட்ட நூலா என்று ஐயப்படக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது, மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதை மூட முடியவில்லை, புரட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு எந்த தேக்கமும் இல்லாமல் இந்த நடை தமிழ் மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. எனக்கு இதை படித்துக் கொண்டிருக்கிற போதே ரோசியின் வரலாற்றை தெரிந்து கொள்ளும் அதே வேகத்தில் டேனியலின் வரலாற்றையும் தேடி படிக்க வேண்டும் என்கிற உந்துதலை தந்தது. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் டேனியல் என்கிற அந்த ஆளுமை பயாஸ்கோப் இருந்த காலத்தில் களரி என்கிற தற்காப்பு கலை குறித்து ஒரு நீளமான படத்தை தயாரிக்க வேண்டும், ஒளியில்லா படத்தை தயாரிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தின் மிகுதியால் அதை பற்றி அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அவர் சென்னைக்கு வந்தது, பம்பாய்க்கு போனது, பல அவமானங்களை சந்தித்தது. பிறகு திருவனந்தபுரம் வந்து அகஸ்தீஸ்வரம் என்கிற இடத்தில் தமக்கு இருந்த சொந்தமான நிலம் நூறு ஏக்கரை அப்போது ஐம்பதாயிரத்திற்கு விற்று அவரே ஒரு திரையரங்கத்தை, ஒரு கொட்டகையை, ஒரு கீற்று கொட்டகையை, ஒரு ஸ்டுடியோவை அமைக்க எடுத்துக்கொண்ட முயற்சி.
களரி தொடர்பாக ஒரு படம் தயாரிக்க வேண்டும் என்பதை விட அதில் ஒரு கதையையும் இணைக்கலாம் என்று முயற்சி செய்து அதற்கான தயாரிப்பை மேற்கொண்டு அதற்கான பாத்திரங்களை தேடுகிற போது அன்றைய சூழலில் பெண்கள் இது போன்ற பொதுவெளிக்கு வர முடியாது என்கிற நெருக்கடி இருந்த காலத்தில் ஒரு ஆண்மகனையே பெண் வேடமிட்டு நடிக்க வைக்கலாம் என்றெல்லாம் எண்ணிய சூழலில் அவருக்கு ஜான்சன் என்பவர் மூலம் அறிமுகமான ஒரு ஆளுமைதான் ராஜம்மா என்கிற ரோசி. அந்த பெண்மணி ஒரு கூலி தொழிலாளி குடும்பத்தை சார்ந்தவர். புல்லறுத்து விற்பனை செய்து அதன் மூலம் வயிறு கழுவும் ஒரு வறுமையான குடும்பத்தில் தோன்றியவர். அதே வேளையில் புலையர் சமூகத்திற்கென்று இருக்கிற நாட்டுப்புற கலைகளில் ஈடுபாடு கொண்டவர். அதனால் ஜான்சன் என்பவருக்கு அவருடைய அறிமுகம் கிடைத்திருக்கிறது. நாட்டுப்புற கலைகளில் கூட பெண்கள் ஈடுபட முடியாது. ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் தன்னுடைய அணிந்துரையிலே பெண்கள் அந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி இருந்தார்கள் என்பதை சொல்லுகிற போது ஆண்களே பெண் வேடம் ஏற்று நடிக்கிற நிலை இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். அப்படி இருந்த காலத்தில் நாட்டுப்புற கலைகளில் கூட பெண்களை, பெண் பிள்ளைகளை ஈடுபட வைப்பது என்பது எவ்வளவு சவால் என்பதை நாம் அறிவோம். தப்பித்தவறி அந்த குடும்பத்தில் கோலப்பன் என்கிற பவுலோஸ் தந்தை பெயர், குஞ்ஞி என்கிற அந்த அம்மையார் அவர்கள் தம்முடைய பிள்ளை இப்படி ஒரு நாட்டுப்புற கலையாக இருக்கிற களரியில் காக்கா ரிஷி காக்கா ரிஷி காக்கா ருகலி என்கிற அந்த நாடகத்தில் நடிப்பதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். அந்த கலைத்திறன் அவரிடத்திலே இருக்கிறது என்பதை கண்டுணர்ந்து வேறு எந்த பெண்மணியும், எந்த சமூகத்தை சார்ந்த பெண்மணியும் டேனியலின் கனவை நனவாக்குவதற்கு தயாராக இல்லாத சூழலில் ஜான்சனால் கண்டறியப்பட்ட ஒரு ஆளுமை ரோசி. அவர் முதலில் தயங்குகிறார், பிறகு ஒத்துக்கொள்கிறார். அப்படி ஒரு கதாநாயகி உருவாகிறார் ஒளியில்லா திரைப்படத்தில். அப்போதெல்லாம் எடிட்டிங் கிடையாது. தொடக்கத்திலிருந்து கடைசி வரலும் படத்தை ஒழுங்கா எடுத்தா அது ஒரு முழுமையான படமாகும். நினைச்ச நேரத்தில் நினைச்ச பகுதியை எடுத்துக்கிட்டு பிறகு வெட்டி ஒட்ட முடியாது. அப்போது எடிட்டிங் கிடையாது, வசனம் இல்லை. ஏனென்றால் அப்போது சப்தம் கிடையாது, ஒலி கிடையாது. அப்படியான ஒரு சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலே உருவான படம்தான் அந்த திரைப்படம். இந்த இடத்தில் நாம் எழுத்தாளர் ஊடகவியலாளர் குன்னுக்குழி எஸ் மணி அவர்களை நெஞ்சார பாராட்ட வேண்டும், அவரை வாழ்த்த வேண்டும். திருத்தப்பட்ட ஒரு வரலாற்றை இந்த சமூகத்தில் ஒரு கொடையாக நமக்கு வழங்கியிருக்கிறார். திருத்தி எழுதப்பட்ட வரலாறு, அவதூறுகளை கலைந்தெறிந்து, பொய்யும் புரட்டுகளை உதறி எறிந்து, உண்மை தரவுகளை ஆண்டு கணக்கில் தேடி அலைந்து கண்டுபிடித்து அவற்றை தொகுத்து ஒரு படைப்பை அவர் உருவாக்கியிருக்கிறார். தோழர்கள் இங்கே சொன்னார்கள், ரோசியின் நடத்தை குறித்த அவதூறுகள், ரோசியின் குடும்பத்தை குறித்த திரிவுகள், இன்னும் இன்னும் பல மறைக்கப்பட்ட வரலாறு. வரலாறு எப்படி எழுதப்படுகிறது என்பதை ராஜாங்கம், ஸ்டாலின் ராஜாங்கம் சொல்லுகிறார். அது எப்படியெல்லாம் எழுத்தாளர்களால் அவரவர் விருப்பம் போல நிகழ்கிறது என்கிற போது, ஒன்று விடுபடல், இன்னொன்று இருட்டடிப்பு, இன்னொன்று திரிபு. திரித்து எழுதுவது, திட்டமிட்டே இருட்டடிப்பு செய்வது, போதிய முயற்சி இல்லாமல் தரவுகள் விடுபடு விடுபட்டு போவது ஆகியவற்றால் வரலாறு முழுமையடைவதில்லை. அரைகுறை வரலாறு தான் நம் கைகளில் கிடைக்கின்றன. பாடப்புத்தகங்களில் படிக்கிற வரலாறு கூட முழுமையானது என்று சொல்ல முடியாது. இன்னொன்றையும் சொல்லுகிறார், வரலாற்றுக்கு தரவுகள் மட்டும் போதாது, தரவுகள் மட்டுமே இருந்தால், சரியான தரவுகள், டேட்டாஸ், தரவுகள் மட்டும் இருந்தால் அது முழுமை பெறாது. அதை எப்படி எழுதுகிறவன் வாசிக்கிறான் என்பதையும் பொறுத்து அது அமையும். எழுதப்பட்ட பிறகு எப்படி ஒருவன் வாசிக்கிறான் என்கிற அந்த வாசிப்பு முறையும் அதிலே முக்கியமானது. வாசிப்புக்கான ஒரு கோணம் இருக்கிறது, ஒரு ஆங்கிள். ஒருவன் ஒன்றை எப்படி வாசித்து புரிந்து கொள்கிறான் என்பதும் சேர்ந்ததுதான் ஒரு வரலாற்றின் முழுமைக்கான அடிப்படையாக அமைகிறது என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில்தான் குன்னுக்குழி எஸ் மணி வெறும் ஊடகவியலாளராக இல்லாமல் ஒரு வரலாற்று ஆய்வாளராகவும் இருக்கிறார். ஒரு தூய்மையான வரலாற்றை படைக்க வேண்டும் என்கிற போராளியாகவும் இருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஜேம்ஸ் மார்க் பீட்டரை நாம் பாராட்டுகிற அளவுக்கு அதை விட பன்மடங்கு குன்னுக்குழி எஸ் மணி அவர்களையும் நாம் பாராட்டியாக வேண்டும், வாழ்த்தியாக வேண்டும். ஏனென்றால் அது வெறும் ஒரு நடிகையின் வரலாறு என்கிற வகையிலே சுருக்கி பார்க்கக்கூடிய ஒன்றல்ல. ஏதோ ஒரு நிகழ்ச்சியிலே அவர் போய் பங்கேற்க போகிறார். அப்போது காம்பிசேரி கருணாகரன் என்பவர் பேசுகிறார். அந்த பேச்சின் ஊடாக தெரிக்கிற ஒரு செய்தி அவருக்கு ஒரு உந்துதலை தருகிறது. முதன் முதலாக ஒரு ஒளியில்லா திரைப்படம் மலையாள cinema வில் உருவானது. அந்த திரைப்படத்தில் ரோசி என்கிற ஒரு நடிகை முதல் கதாநாயகியாக நடித்தார். அவர் புல்லறுக்கும் குடும்பத்தை சார்ந்த ஒரு கூலி தொழிலாளி என்று அவர் தன்னுடைய பேச்சின் போக்கிலே அதை சொல்லிவிட்டு போகிறார். அந்த குறிப்பை வைத்துக் கொண்டு இவர் தேட முனைகிறார். இவருடைய பயணம் தொடங்குகிறது. அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் யார் என்று தேடுகிறார். அந்த இயக்குனரை அவர் கண்ட அந்த முதல் காட்சியே நம்மை நெகிழ வைக்கிறது. படுக்கை விரிப்பில்லாத ஒரு கட்டிலில் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு படுக்கையாய் கிடக்கிற டேனியலை போய் பார்த்து தான் ஒரு பத்திரிகையாளன் என்று சொன்னபோது அவர் கண்களில் பிரகாசம் இருந்தது. அப்போது ரோசியை பற்றி கேட்டேன். ரோசியை பற்றி அவரால் ஒரு சில தகவலை மட்டும்தான் சொல்ல முடிந்தது. ஒரு இடத்தை சொல்லி அந்த இடத்தின் மேற்கு பகுதியிலே ஒரு வீட்டில் அவர் குடியிருந்தார் என்கிற தகவல் மட்டும்தான். அதை வைத்துக் கொண்டு அடுத்த நகர்வை எஸ் மணி மேற்கொள்கிறார். அங்கேதான் ஜான்சன் கிடைக்கிறார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.